வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தொழில் நிறுவனங்கள் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. ஐடிஐ தொழில்நுட்ப மையம் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் திறப்பு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. மேகதாது அணை விவகாரத்தில் ஒன்றிய அரசு நம்மை வஞ்சிக்கும். மதுரையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பேட்டி. சென்னை ஸ்டான்லி மற்றும் தருமபுரி மருத்துவக் கல்லூரிகளுக்கு மீண்டும் அங்கீகாரம். திருச்சி மருத்துவக் கல்லூரியில் தேசிய மருத்துவ ஆணையம் ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி. கல்வி தரத்தை மேம்படுத்த தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. பட்டமளிப்பு விழாவை ஆளுநர் வேண்டுமென்றே காலதாமதம் செய்வதாக அமைச்சர் பொன்முடி குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் வீடுகளுக்கான மின்சார கட்டணம் உயர்த்தப்படவில்லை. வணிகம் மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கான மின் கட்டணத்தை இருபத்தி ஓரு பைசா வரை உயர்த்தி மின்சார வாரியம் அறிவிப்பு. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளில் ஐம்பது சதவிகித நோட்டுகள் வங்கிகளுக்கு திரும்ப வந்துள்ளது. ஐநூறு ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெறும் எண்ணம் இல்லை என ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ் தகவல். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தொழில் நிறுவனங்கள் எண்ணிக்கை உயர்ந்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை டாடா டெக்னாலஜிஸ் நிறுவனத்துடன் இணைந்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு புள்ளி முப்பது கோடி மதிப்பீட்டில் இருபத்தி இரண்டு அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் அமைக்கப்பட்டுள்ள தொழில் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் தொழில்நுட்ப மையங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதில் ரோபோட்டிக்ஸ், இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன், மேனுஃபேக்சரிங் போன்ற நவீன திறன் பயிற்சி வழங்கப்பட உள்ளது. அதேபோல் இண்டஸ்ட்ரியல் பெயிண்டிங், அட்வான்ஸ் வெல்டிங் போன்ற பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், ஐடிஐ மாணவர்களுக்கு உலகத்தர பயிற்சி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் தொழில்துறையை ஊக்குவிக்கும் விதமாக செயல்படும் டாடாவிற்கு நன்றி தெரிவித்த முதலமைச்சர், திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தொழில் நிறுவனங்கள் எண்ணிக்கை உயர்ந்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் எல்லாம் என்பதை அடிப்படையாக கொண்டு திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருகிறது. அனைத்து திறமைகளையும் கொண்டவர்களாக மாணவர்களை, இளைஞர்களை உருவாக்க வேண்டும். தமிழ்நாட்டு இளைய சக்தியை உலக நிறுவனங்கள் அனைத்தும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நோக்கத்தோடு தான் பல்வேறு திட்டங்களை நாங்கள் தீட்டி வருகிறோம். டாடா போன்ற நிறுவனங்கள் தொழில் உற்பத்தியை மட்டுமல்ல, மனித ஆற்றலை உற்பத்தி செய்து பெருக்கும் நிறுவனங்களை செயல்பட வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான திறமைகள் இருப்பது இல்லை. ஆனால் எல்லோருக்கும் திறமையான அதை வளர்ப்பதற்கான வாய்ப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும் என்று பெருமதிப்பிற்குரிய ரத்தன் டாட்டா அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அனைவருக்கும் திறமை வளர்ப்பதற்கான ஒரே மாதிரியான வாய்ப்பை tamilnadu அரசு வழங்கும். எங்களது எண்ணத்துக்கு வலு சேர்த்து உதவ அனைத்து நிறுவனங்களும் முன்வர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டு, இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட ஒன்றிய பாஜக அரசு ஒப்புதல் அளித்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கவே செய்யும் என மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான வைகோ தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த வைகோ, கபினி கிருஷ்ணராஜ சாகரில் இருந்து தமிழ்நாட்டுக்கு காவிரி நீரை வரவிடாமல் தடுத்துவிட்டால் tamilnadu பஞ்ச பிரதேசமாக உருமாறிவிடும் என தெரிவித்தார். மேகதாது அணை விவகாரம் என்பது தமிழ்நாட்டின் தலைக்கு மேலே தொங்கும் கத்தியாகத்தான் இருப்பதாக தெரிவித்த வைகோ, மேகதாது அணை விவகாரத்தில் தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய பாஜக அரசு வஞ்சகம் செய்யத்தான் நினைக்கும் என கூறினார்.
இப்போ இல்லைங்க, கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சொல்லும்போது முத முதல்ல நான் ஆயிரம் பேர் திரட்டிட்டு போய் போராட்டம் நடத்தினேன். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்பயே சொல்லிட்டான், நான் மேகதாட்டு அணை கட்டியே தீர்வோம்ட்டு. பணமும் ஒதுக்கிட்டான். அவன் கட்டுறதுக்கு அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறான். மத்திய சர்க்கார் அது வேடிக்கை பார்க்கும். மத்திய சர்க்கார் இந்த மேகதாட்டு அணை கட்டட்டும் என்று சொல்லி நிச்சயமாக வேடிக்கை பார்க்கும். அது தமிழ்நாட்டுக்கு பெரும் கேடாக முடியும். கபினி கிருஷ்ணராஜ சாகரிலே தண்ணீரே வந்து சேராது, பஞ்ச பிரதேசமாக ஆக்கப்பட்டுவிடும். இது பேராபத்து தலைக்கு மேலே கத்தி போல தொங்கிக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசு இதிலே வஞ்சகம் செய்யும் என்பதுதான் என்னுடைய குற்றம் சாட்டு.
அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள் மற்றும் பொதுச் செயலாளர் தேர்தலை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தரப்பு தாக்கல் செய்த வழக்கு மீதான விசாரணையை ஒன்பதாம் தேதி ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதுகுறித்து நமது செய்தியாளர் கௌசல்யா தரும் கூடுதல் தகவல்களை கேட்போம்.
அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள் மற்றும் பொதுச் செயலாளர் தேர்தல் செல்லும் என்ற தனி நீதிபதியின் தீர்ப்பை எதிர்த்து ஓ பி எஸ் தரப்பினர் தாக்கல் செய்து மேல்முறையீட்டு மனு இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. நீதிபதிகள் மகாதேவன், முகமது சபீக் அமர்வு இந்த வழக்கை விசாரிக்க உள்ளதாக தெரிய வருகிறது. அப்போது எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக தரப்பில் வாதங்கள் தொடங்கிய போது, குறிப்பாக அதிமுக தரப்பில் மூத்த வழக்கறிஞர் சி எஸ் வைத்தியநாதன் ஆஜராகி வாதாடியுள்ளார். அவர் கட்சியின் அடிப்படை விதிகள் பொதுக்குழுவின் முடிவுகளே இறுதியானது, கட்சியின் அனைத்து முடிவுகளையும் அடிப்படை தொண்டர்களை கேட்டு எடுக்க முடியாது என உச்சபட்ச அதிகாரம் என்பது பொதுக்குழுதான் என குறிப்பிட்டுள்ளார். ஒழுங்கு நடவடிக்கை உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளை எடுக்க கட்சி விதிகளுக்கு திருத்துவதற்கோ தளர்த்துவதற்கோ பொதுக்குழுவுக்கே அதிகாரம் இருப்பதாக அவர் வாதாடியுள்ள நிலையில் தனி நீதிபதிகள் சரியான தீர்ப்பை வழங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கட்சியின் உறுப்பினர்கள் முதல் நிர்வாகிகள் வரை அனைவரும் கட்சி விதிகளுக்கு கட்டுப்பட்டவர்கள் என, கட்சி விதிகளுக்கு மேலானவர்கள் யாரும் இல்லை என்றும், கட்சி விதிகளை மீறினால் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் மீது கூட நடவடிக்கை எடுக்கலாம் என்று அவர் வாதத்தை முன்வைத்துள்ளார். மேலும் ஓ பி எஸ் உள்ளிட்ட மனுதாரர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதால் அவர்கள் எம் எல் ஏக்களாக செயல்படுவதில் எப்படி பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை அவர் வாதத்தில் குறிப்பிடவில்லை என்று, மாநிலம் முழுவதும் தனியாக நிர்வாகிகளை நியமித்து வரும்போது பன்னீர்செல்வம் எப்படி கட்சியிலிருந்து நீக்கியதற்காக நிர்வா நிவாரணம் கேட்க முடியும் என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் இன்றைய வாதம் முடிவடைந்த நிலையில் மனு மீதான விசாரணை நாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
தகவலுக்கு நன்றி கௌசல்யா. புழக்கத்தில் உள்ள இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளில் சுமார் ஐம்பது சதவிகிதம் வங்கிகளுக்கு வந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ் தெரிவித்துள்ளார். இந்திய ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழுவின் கூட்டம் ஆளுநர் சக்திகாந்த தாஸ் தலைமையில் நடைபெற்றது. அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து பேசிய சக்திகாந்த தாஸ், கடந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிலவரப்படி மூன்று புள்ளி அறுபத்தி ரெண்டு லட்சம் கோடி மதிப்பிலான இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இருந்ததாகவும், rbi யின் அறிவிப்பை அடுத்து ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி மதிப்பிலான ரூபாய் நோட்டுகள் திரும்பி வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் ஐநூறு ரூபாய் நோட்டை திரும்ப பெறும் எண்ணமோ ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை மீண்டும் அறிமுகப்படுத்தும் திட்டமோ இல்லை என தெரிவித்த அவர், ரெப்கோ வட்டி விகிதம் மாற்றமில்லாமல் ஆறு புள்ளி ஐம்பது சதவிகிதமாகவே தொடரும் என கூறினார். வீட்டு இணைப்புகளுக்கு எவ்வித மின்கட்டண உயர்வும் இல்லை என்று tamilnadu மின்சார வாரியம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து மின்சார வாரியம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வீட்டு இணைப்புகளுக்கு எவ்வித மின்கட்டண உயர்வும் இல்லை என்றும் அனைத்து இலவச மின்சார சலுகைகளும் தொடரும் எனவும் தெரிவித்துள்ளது. மேலும் வணிக தொழில் அமைப்புகளுக்கு மிக குறைந்த அளவிலேயே மின்கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள மின்சார வாரியம், வணிக தொழில் அமைப்புகளுக்கு மட்டும் யூனிட் ஒன்றுக்கு பதிமூன்று முதல் இருபத்தோரு பைசா வரை மின்கட்டணம் உயரும் என தெரிவித்துள்ளது. சென்னை ஸ்டான்லி தர்மபுரி மருத்துவக் கல்லூரியில் மாணவர்கள் சேர்க்கைக்கு தடையில்லை என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கருணாநிதியின் நூற்றாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் ஐநூறு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை முதலமைச்சர் திறந்து வைத்தார். அதன் தொடர்ச்சியாக சென்னை சைதாப்பேட்டை அப்பாவு நகரில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள நகர்ப்புற நலவாழ்வு மைய மருத்துவமனையை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன், சென்னை ஸ்டான்லி, தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரிகளில் பயோமெட்ரிக், சிசிடிவி கேமரா உள்ளிட்ட குறைகள் நீக்கப்பட்டதை தொடர்ந்து இரண்டு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு மீண்டும் அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் காணொலி மூலம் திருச்சி மருத்துவக் கல்லூரியில் தேசிய மருத்துவ ஆணையம் ஆய்வு மேற்கொண்ட பின் அனுமதி வழங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
அவர்கள் சொன்ன குறைகள், குறிப்பாக ஸ்டான்லியில் சிசிடிவி கேமராக்களும் அதேபோல் பயோமெட்ரிக்கும் சொல்லியிருந்தார்கள். அவையெல்லாம் சரி செய்யப்பட்டு அதற்கான கடிதத்தை சம்பந்தப்பட்ட கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பாலாஜி அவர்களே நேரடியாக சென்று அந்த குழுவினரிடம் தந்தார். இந்த நிலையில் அந்த என்எம்சி குழு மீண்டும் நேற்றைக்கு ஆய்வுக்கு வந்து ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி, அதேபோல் தர்மபுரி மருத்துவக் கல்லூரிகளில் நேரடி கள ஆய்வும் காணொலியின் மூலம் அந்த ஆய்வு என்கின்ற வகையில் அது ரெண்டு நாட்கள் செய்தார்கள். செய்து நேற்று இரவு ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரிக்கும் தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரிக்கும் அவர்கள் அனுப்பிய தாக்குதலை திரும்ப பெற்றுக் கொண்டார்கள்.
பல்கலைக்கழகங்களின் பட்டமளிப்பு விழாவில் ஒன்றிய அமைச்சர்களை அழைக்க வேண்டும் என்பதற்காகவே தேதி கொடுக்காமல் ஆளுநர் காலம் தாழ்த்தி வருவதாக அமைச்சர் பொன்முடி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் அனைத்து பல்கலைக்கழகங்களில் பட்டமளிப்பு விழாவை உடனடியாக நடத்த ஆளுநர் முன்வர வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர் தமிழகத்தில் கல்வித்தரத்தை மேம்படுத்த தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் வெளிநாட்டு மூலதனம் வராது என சொல்லும் தமிழக ஆளுநரின் அபசகுண வார்த்தை பலிக்காது என tamilnadu காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். அரியலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ரயில்வே சாலை உள்ளிட்ட கட்டமைப்பை ஏற்படுத்த கடந்த ஒன்பது ஆண்டுகளாக ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழகத்தை புறக்கணித்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
ஆளுநர் ஒரு சுவாரஸ்யமான மனிதர். வந்ததிலிருந்தே மாறுபட்ட கருத்துக்களை, மாநில அரசிற்கு விரோதமான கருத்துக்களை ஒரு எதிர்கட்சியை போல அவர் செய்து வருகிறார். ஏன் தமிழ்நாட்டிற்கு அந்நிய மூலதனம் வராது? உத்தரப்பிரதேசத்தை விட தமிழகம் மேலோங்கி இருக்கிறது, பீகாரை விட தமிழகம் மேலோங்கி இருக்கிறது, பல்வேறு வட மாநிலங்களை விட தமிழகம் மேலோங்கி இருக்கிறது. இந்த ஊருக்கு ஏன் அந்நிய மூலதனம் வராது? காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் அதைத்தான் விரும்புகிறார்கள். மோடியும் ஆர் எஸ் எஸும் தமிழகத்தை ஒதுக்கி வைக்க வேண்டும், தென்னிந்தியாவை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள்.
தொடர்ந்து பேசிய அவர் தமிழகத்தில் பூரண மதுவிலக்குக்காக காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்றும் இதுகுறித்து tamilnadu முதலமைச்சரை சந்தித்து காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தி உள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் கோடை மழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்த நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் பயிரிடப்பட்ட பயிர்கள் சேதமடைந்துள்ளது. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தொகுக்கு உட்பட்ட கீழக்கரை, ஓதடிக்குப்பம், கீரப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பல ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த பயிர்கள் மழையால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வருவாய்த்துறை மற்றும் வேளாண் துறை அதிகாரிகளை அனுப்பி கணக்கெடுத்து வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் விவசாயிகளுக்கு முழுமையான நிவாரணத்தை வழங்குமாறு tamilnadu அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். குட்கா பொருட்களை சட்டப்பேரவைக்குள் கொண்டு வந்த விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோருக்கு எதிரான மேல்முறையீட்டு மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்களை கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு சட்டப்பேரவைக்குள் எடுத்து வந்து காண்பித்ததற்காக அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் தற்போதைய முதல்வருமான மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பத்தொன்பது திமுக எம்எல்ஏக்கள் மீது உரிமை மீறல் பிரச்சினை எடுக்கப்பட்டு பேரவை உரிமைக்குழு மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்த நோட்டீஸை ரத்து செய்ய கோரிய வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பிய நடைமுறையில் அடிப்படை தவறுகள் உள்ளதால் ரத்து செய்து உத்தரவிட்டது. இந்நிலையில் இது தொடர்பான வழக்கு நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி தனபால் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர்கள் சிலம்பண்ணன் மற்றும் ரவீந்திரன் ஆகியோர் ஆஜராகி இந்த மேல்முறையீடு வழக்கை விசாரிக்க வேண்டுமென வலியுறுத்த விரும்பவில்லை என தெரிவித்தனர். இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் உரிமைக்குழு நோட்டீஸ் ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். கேரளா, தென் tamilnadu, மன்னார் வளைகுடா பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் வழக்கம் போல் ஜூன் ஒன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. ஆனால் ஒரு வாரம் தாமதமாக தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளது. அதன்படி தற்போது கேரளா, தென் tamilnadu, மன்னார் வளைகுடா பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளது. ஏற்கனவே கோழிக்கோடு, அந்தமான் பகுதியில் மே இருபதாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வகையில் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் வாக்குப்பதிவு இயந்திரங்களின் முதல்நிலை சோதனை நடைபெறவுள்ளதாக tamilnadu தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வகையில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தேவைக்கும் அதிகமாக முப்பத்தைந்து சதவிகிதம் அளவுக்கு இயந்திரங்கள் அளிக்கப்பட இருப்பதாக tamilnadu தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மாவட்டங்களுக்கு தேவைப்படும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், விவிபேட் இயந்திரங்கள் ஆகியன மதிப்பீடு செய்யப்பட்டு தேர்தல் துறைக்கு சொந்தமான கிடங்குகளில் வைக்கப்படும் என்றும், முதல்நிலை சோதனை நடத்தப்பட்டு மாவட்டங்களில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள் முன்னிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்களின் தன்மை குறித்து சோதனை நடத்தி காண்பிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் நடந்த நிகழ்வுகளை நம் tamilnadu பகுதிகளில் பார்க்கலாம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே பிறந்து இரண்டு நாட்களே ஆன பெண் சிசு கொள்ளிடம் ஆற்றில் மிதந்து வந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முண்டனார் கோவில் அருகில் அப்பகுதியைச் சேர்ந்த சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்த போது ஆற்றில் மர்மமான பொருள் மிதந்து வருவது போல் தெரிந்துள்ளது. இதனையடுத்து சிறுவர்கள் கொள்ளிடம் ஆற்றில் இறங்கி பார்த்தபோது பிறந்து இரண்டு நாட்களே ஆன குழந்தை என தெரிய வந்தது. இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து பெண் சிசுவை ஆற்றில் வீசியது யார் என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்ட வாழை மரம், சோளம் உள்ளிட்ட நெற்பயிர்கள் சேதமாகியுள்ளது. இதற்கு அரசு உரிய நிவாரணம் வழங்கிட வேண்டும் என விவசாயிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூரில் சாய ஆலையில் இருந்து வெளியேறிய விஷவாயுவால் அப்பகுதி மக்கள் வாந்தி உள்ளிட்ட உடல் உபாதைகளுக்கு ஆளானதாக புகார் எழுந்ததைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். சாய ஆலையில் விஷவாயு வெளியேறியதாக கூறப்படும் நிலையில் இதை சுவாசித்த நாற்பது பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. இதை அறிந்த மாநகராட்சி சுகாதாரத்துறை அதிகாரிகள் அப்பகுதியில் உடல் உபாதைக்கு உள்ளான குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு மருத்துவ பரிசோதனையை மேற்கொண்டனர். மயிலாடுதுறை அருகே கிராம கோயில் எல்லை ஓட்டம் திருவிழாவில் இரு சமுதாயத்தினரிடையே மோதல் ஏற்பட்டதால் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். பிடாரி அம்மன் மற்றும் பொன்னியம்மன் கோயிலில் முக்கிய உற்சவங்களில் ஒன்றான எல்லை ஓட்டம் விழா நடைபெற்றது. அப்போது அம்பேத்கர் தெரு மக்கள் கொடுத்த மாலையை அம்மனுக்கு அணிவித்த போது அவமரியாதை செய்ததாக இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்நிலையில் இருதரப்பு மக்களிடையே மோதல் ஏற்படாமல் தடுக்க காவல்துறை குவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி புத்தூர் பகுதியில் உள்ள பிஷப் ஹீபர் கல்லூரியில் போதை ஒழிப்பு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. tamilnadu காவல்துறை கூடுதல் இயக்குநர் சங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பட்டப்பகலில் ஐந்து இடங்களில் தொடர் திருட்டு நடந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பத், சிவலிங்கம் என்ற இருவரின் வங்கி பணம் ஏடிஎம் மையத்தில் பணம் எடுத்து தருவதாக கூறி பெண் ஒருவரிடம் இருந்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய், மற்றொரு வங்கி ஏடிஎம்மிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் என தொடர்ந்து ஒரே நாளில் ஐந்து இடங்களில் நடைபெற்ற திருட்டு சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொடைக்கானலில் சீல் வைக்கப்பட்ட சில விடுதிகள் அனுமதியின்றி செயல்படுவதாக புகார் எழுந்துள்ளது. உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி விடுதிகளுக்கு வைக்கப்பட்ட சீலை அகற்றி நகராட்சி அதிகாரிகளுக்கும் பணம் கொடுத்து கடந்த ஒரு வருடமாக விடுதிகள் நடத்தி வருவதாக புகார் எழுந்துள்ளது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே பழமையான அருள்மிகு மகா மாரியம்மன் கோவில் வைகாசி திருத்தேர் திருவிழாவை ஒட்டி ஆயிரக்கணக்கான பெண்கள் பால்குடம் எடுத்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் இருந்து ஆம்பூர் செல்லும் அரசு பேருந்தில் ஓட்டுநர் செல்போன் பேசியபடி பேருந்து இயக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட பேருந்து ஓட்டுநர் மீது அரசு துறை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் விஷமங்கலம் உட்பட பகுதி முழுவதும் பனிரெண்டு ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் விழாவை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் துவக்கி வைத்தார். கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் மரக்கன்றுகள் நடும் விழாவை துவக்கி வைத்த நிலையில் வேலூர், புதுக்கோட்டை, தர்மபுரி, நாச்சம்பள்ளி, ஆலங்காயம், ஆசனாம்பட்டு, ஜமுனா மரத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் பனிரெண்டாயிரம் மரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டு அதன் தொடர்ச்சியாக முதற்கட்ட நடவடிக்கையாக விஷமங்கலம் பகுதியில் நானூற்று ஐம்பது மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான தேவலாபுரம், துத்தப்பட்டு, சின்னவரிகம், கடாம்பூர், கைலாசகிரி, மிட்டாளம், பைப்ரப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் திடீரென இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருவதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் முப்பத்து நான்கு கோடியே அறுபத்து ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள புதிய தொழிற்பயிற்சி மையத்தை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். பின்னர் மையத்தில் இடம்பெற்றிருந்த இயந்திர கருவிகள் மற்றும் மின்சார வாகனங்களை பார்வையிட்டு அதிகாரிகளுடன் ஆய்வு செய்த அமைச்சர் தொழிற்பயிற்சி மையத்தில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். tamilnadu முதலமைச்சர் கடந்த ஆண்டு புதுக்கோட்டைக்கு வருகை தந்தபோது நூற்று நாற்பத்தி ஒன்று சாலையோர வியாபாரிகளை பயனாளிகளாக தேர்வு செய்து நகராட்சி நிர்வாகம் சார்பில் டோக்கன் வழங்கப்பட்டது. ஆனால் ஒரு ஆண்டுகள் கடந்த பின்பும் குறிப்பிட்ட பயனாளிகளை தவிர அனைவருக்கும் தள்ளுவண்டி வழங்காததை கண்டித்தும் உடனடியாக வழங்க கோரியும் சாலையோர வியாபாரிகள் சங்க மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. சென்னை முழுவதும் உள்ள சிசிடிவி கேமராக்களை பராமரிப்பதற்காக மூன்றரை கோடி ரூபாய் தமிழக அரசு ஒதுக்கியுள்ளதாக சென்னை காவல்துறை ஆணையர் சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், பனிரெண்டு காவல் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களை பராமரிப்பதற்காக தொழில்நுட்ப உதவி ஆய்வாளர் நியமிப்பதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் தோட்டிக்குட்டையில் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சஞ்சீவி மயில்மலை முருகன் ஆலயத்தில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திருவிழாவை தொடர்ந்து கணபதி சிலைக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு கலசங்கள் ஊர்வலம் எடுத்து செல்லப்பட்டன. இந்தியாவில் வளர்ச்சிதை மாற்ற தொற்று நோய்களின் தாக்கம் மிகப்பெரிய அளவில் இருப்பதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் மற்றும் இந்திய நீரிழிவு நோய் ஆய்வு முடிவுகள் அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியிட்டுள்ளது.
இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகம் நிதி உதவியுடன் முப்பத்தோரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இருபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்து நாற்பத்து மூன்று நபர்களிடம் ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வில் இயல்பான இரத்த சர்க்கரை அளவுக்கும் நீரிழிவு நோய்க்கும் இடைப்பட்ட நிலையை தவிர மற்ற அனைத்து வளர்சிதை மாற்ற தொற்று நோய்களும் கிராமப்புறங்களை விட நகர்ப்புறங்களில் அதிக விகிதங்களில் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஐந்தாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளி எழுபத்தி ஏழு ஆயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. சீனாவில் ஒவ்வொரு ஆறு மாதங்களிலும் கொரோனா பாதிப்பு அதிகரிக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. புதிய மாறுபட்ட கொரோனா வைரஸை ஒவ்வொரு ஆறு மாதங்களிலும் சீனாவில் சந்திக்க நேரிடும் என்றும் இதில் பல லட்சம் பேர் பாதிக்கப்படுவார்கள் என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கொரோனா பாதிப்புகளின் அனைத்து கட்டுப்பாடுகளும் தளர்த்தப்பட்டதே இதற்கான காரணம் என்று கூறப்படுகிறது. நோய் தொற்றின் அலைகள் புதிய மாறுபாடுகள் தோன்றுவதற்கான அபாயத்தை கொண்டுள்ளன என்று சியாட்டிலில் உள்ள வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தின் தொற்று நோயியல் நிபுணர் அலி மொக்தாட் தெரிவித்துள்ளார். கனடாவின் அணிவகுப்பில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் படுகொலையை கொண்டாடியதாக கூறப்படும் நிலையில் இது கனடாவுக்கு நல்லதல்ல என ஜெய்சங்கர் எச்சரித்துள்ளார். கனடாவின் பிராம்ப்டன் அணிவகுப்பில் முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டதை காட்டும் வகையில் வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் பரவியதை அடுத்து இதற்கு இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் பிரிவினைவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் வன்முறையை ஆதரிப்பவர்களுக்கும் கனடா இடம் அளிப்பதாக தெரிவித்த ஜெய்சங்கர் இது இந்தியா மற்றும் கனடா உறவுகளுக்கு நல்லதல்ல என கூறினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தொழில் நிறுவனங்கள் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. ஐடிஐ தொழில்நுட்ப மையம் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் திறப்பு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. மேகதாது அணை விவகாரத்தில் ஒன்றிய அரசு நம்மை வஞ்சிக்கும். மதுரையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பேட்டி. சென்னை ஸ்டான்லி மற்றும் தர்மபுரி மருத்துவக் கல்லூரிகளுக்கு மீண்டும் அங்கீகாரம். திருச்சி மருத்துவக் கல்லூரியில் தேசிய மருத்துவ ஆணையம் ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி. கல்வி தரத்தை மேம்படுத்த தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. பட்டமளிப்பு விழாவை ஆளுநர் வேண்டுமென்றே காலதாமதம் செய்வதாக அமைச்சர் பொன்முடி குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் வீடுகளுக்கான மின்சார கட்டணம் உயர்த்தப்படவில்லை. வணிகம் மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கான மின் கட்டணத்தை இருபத்தி ஓரு பைசா வரை உயர்த்தி மின்சார வாரியம் அறிவிப்பு.
இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளில் ஐம்பது சதவிகித நோட்டுகள் வங்கிகளுக்கு திரும்ப வந்துள்ளது. ஐநூறு ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெறும் எண்ணம் இல்லை என ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து முப்பது மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.